நீலகிரி மாவட்டம் அரசு உண்டு உறைவிட பள்ளியில் காலை உணவருந்திய 30க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், வணக்கம். என்ன நடந்தது? தற்பொழுது அந்த 33 மாணவர்களும் எப்படி இருக்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இயங்கி வருகிறது அரசு சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளி. இந்த பள்ளியில் பழங்குடியின மாணவர்கள் உட்பட 90க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். குறிப்பாக 33க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பள்ளியில் தங்கி பயில்கின்றனர். அவ்வாறு இன்று காலை சில குழந்தைகளுக்கு காலை உணவு உண்ட பின் வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பள்ளி ஆசிரியர்கள் உடனடியாக வாகனம் மூலமாக அனைத்து குழந்தைகளையும் கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு வந்தனர். உடனடியாக மருத்துவமனையில் மருத்துவர்கள் அந்த குழந்தைகளுக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து வருகின்றனர். சில குழந்தைகள் உடல் சோர்வால் மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். உடனடியாக மருத்துவமனைக்கு வந்த கூடலூர் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் மற்றும் கூடலூர் காவல்துறை கண்காணிப்பாளர் குழந்தைகளை ஆய்வு செய்து உடனடியாக அனைத்து குழந்தைகளும் இன்று ஒரு நாள் முழுவதும் தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பு சிகிச்சை அளிக்க வேண்டும் என அதுக்காக உத்தரவிட்டு அதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக உடல் சோர்வாக உள்ள குழந்தைகளுக்கு தொடர்ச்சியாக மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.